Tamil திரைவானிலே விண்மீன்கள் என பல வெற்றி படங்கள் sivaji ganesan அவர்களுடைய நடிப்புல வெளிவந்திருக்கின்றன. இருந்தாலும் தயாரிப்பாளர்கள் மற்றும் ரசிகர்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளிவந்து அதிர்ச்சி தோல்வி தந்த படங்கள் சிலவும் உண்டு. அதில் ஒரு படம் தான் 1960ஆம் ஆண்டு வெளிவந்த ராஜபக்தி திரைப்படம். பெரும் ஆவலுடன் பி. ராஜமாணிக்கம் செட்டியார் தயாரித்த படம் ராஜபக்தி. படத்தை வேம்பு இயக்கினாரு. திரைக்கதை வசனத்தை அந்த காலத்துல நாடக வாத்தியார் அப்படின்னு புகழ் பெற்றிருந்த கள்ளப்பாட் MS Muthukrishnan ஏற்றிருந்தார். படம் பிரம்மாண்டம் அப்படின்னு மக்கள் பாராட்ட வேண்டும் என்பது தயாரிப்பாளர்களின் மிக முக்கியமான நோக்கமாயிருந்தது. படத்தில் முன்னணி நட்சத்திரங்கள் குவிக்கப்பட்டிருந்தார்கள். sivaji ganesan அவர்கள், T S. Balaiah, M N. Nambiar, P. Bhanumathi, Padmini, Vyjayanthimala, Pandaribai, E V. Saroja, stunt Somu இப்படி நீண்டது நடிகர்கள் பட்டியல். 1960ல வெளியான ராஜபக்தி படத்துல sivaji ganesan அவர்களுடன் பானுமதி, பத்மினி, வைஜெயந்திமாலா ஆகிய மும்மணிகள் நடிச்சிருந்தாங்க. இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால் sivaji அவர்களுக்கு ஜோடி இந்த மூவரில் யாருமே கிடையாது. பண்டரிபாய் தான் sivaji அவர்களுக்கு ஜோடி, பத்மினிக்கு ஜோடி TS Balaiah. படத்திற்கு மூத்த இசையமைப்பாளர் ஜி. கோவிந்தராஜலு நாயுடு இசையமைச்சிருந்தாரு. கற்க கசடர அப்படின்ற ஒரு பாடல் அப்போது பிரபலம். ராஜபக்தி திரைப்படத்துல இடம் பிடித்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு அற்புதமான பாடல் தான் பார் முழுதும் இருள் பரப்பும் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். ஆர். பாலசரஸ்வதி அவர்கள் இந்த பாடலை ஃபண்டாஸ்டிக்கா பாடியிருப்பாங்க. பாடலுக்கு உண்டான வரிகளை ராஜவேலு அவர்கள் எழுதியிருப்பாரு. சர்வாதிகாரி சக்கரவர்த்தினியை எதிர்த்து போராடி அரசு வாரிசு உரிமையை நிலைநாட்டுவதே கதைக்கரு. ஆனாலும் இவர்கள் படத்தில் எடுபடவில்லை. இதற்கு அடிப்படையான காரணம் படத்தில் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த முரணான கதாபாத்திரங்கள், ஜீரணிக்க முடியாத ஜோடி அமைப்புகள், குணம் கெட்ட கொடூர வில்லியாக சித்தரிக்கப்பட்ட சக்கரவர்த்தினி மதாசாலா கதாபாத்திரத்துல பானுமதியை நடிக்க வச்சிருந்தாங்க. வில்லி கதாபாத்திரம் இந்த கதி அப்படின்னா பிற கதாபாத்திரங்களின் நிலை அதைவிட கோரமாக அமைக்கப்பட்டிருந்தது. sivaji அவர்களுக்கு ஜோடியாக பண்டரிபாய், TS பாலையாவுக்கு ஜோடியாக பத்மினி, MN நம்பியாருக்கு ஜோடியாக EV Saroja.
வைஜெயந்தி மாலா படத்தின் பெரும் பகுதியில தனித்தே இருப்பாங்க. இது தவிர அவங்களுடைய கதாபாத்திரம் கதையோடு ஒட்டவும் இல்லை. அதனால நடிப்பில் அவரால் செயல்பட இயலவில்லை. படத்தில் sivaji ganesan அவர்களுடைய நடிப்பு திறனை பயன்படுத்தி கொள்ளாதது பெரிய துரதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். 1960ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட படங்கள்ல பெரிய பட்ஜெட் படமாக ராஜபக்தி வெளிவந்தது. செலவை பற்றி கவலைப்படாமல் அன்றைய முன்னணி நாளிதழ்கள்ல படத்துக்கு முழு பக்க விளம்பரங்கள் கொடுக்கப்பட்டது. காலி சுவர்கள் எல்லாம் ராஜபக்தி போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர ராஜபக்தி பதாகைகள் நிறைந்திருந்தது. இவ்வளவு விளம்பர கவசங்களை தாங்கி வந்தும் படம் ரசிகர்களை கவராமல் மண்ணை கவ்வியது. கதை திரைக்கதை அமைப்புல கவனம் செலுத்தாது பிரபலமான நடிகர்களை மட்டும் நம்பி எடுக்கப்படும் படங்கள் தோல்வியை சந்திப்பது உறுதி அப்படின்ற படிப்பினையை திரையுலகுக்கு உணர்த்தியது ராஜபக்தி திரைப்படம். ராஜபக்தி படத்துடைய கதாசிரியரான ஸ்ரீமான் VC Gopalaratnam அவர்களை பற்றி sivaji ganesan அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் ஹைகோர்ட் வக்கீலாக இருந்தவர். அதற்கு முன்பே 2-3 நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய தமிழ் நாடகங்கள்ல நடித்து பெயர் பெற்றார். மனோகரா, லீலாவதி, சுலோச்சனா முதலிய நாடகங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. இவர் மைசூர் குப்பி கம்பெனியார் கன்னட பாஷையில நடத்திய ராஜபக்தி அப்படின்ற நாடகத்தை அப்படியே வெகு அழகாக தமிழ்ல மொழிபெயர்த்து அதில் தானே முக்கிய ஆண் வேடமேற்று பல முறை நடிச்சிருக்கிறாரு. மேலும் இவருடைய மாமனாராகிய வி. ஸ்ரீனிவாச ஐயங்கார் எழுதிய 2-3 நாடகங்கள்ல சில காட்சிகளை சேர்த்து எழுதி சபையில நடிச்சிருக்கிறாரு. அவற்றுள் முக்கியமானது சுல்தான்பேட் சப் அசிஸ்டன்ட் மாஜிஸ்ட்ரேட் அப்படின்றது. இவர் சுகுண விலாச சபையில உப தலைவராக பல வருடங்கள் இருந்து சென்னை சங்கீத நாடக சபையாரால் நடிப்பு கலைக்காக ஒரு பொற்பதக்கம் கொடுக்க பெற்றார். மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி நடத்திய சவுக்கடி சந்திரகாந்தா, பம்பாய் மேல் ராஜபக்தி போன்ற நாடகங்கள் இவை மூன்றுமே பின்னாட்கள்ல சினிமாவாக எடுக்கப்பட்டன அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்கு. 1949 வாழ்க்கை அப்படின்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் தடம் பதித்த வைஜெயந்தி மாலா அதுக்கப்புறம் ஹிந்தி திரையுலகில் கோலோச்சி இருந்தாங்க. அவ்வப்போது தமிழ்லையும் ஓரிரு திரைப்படங்கள்ல நடிக்க தவறியதில்லை. 1956 நடிகர் ஸ்ரீராமுடன் இணைந்து மர்ம வீரன், 1959 அக்கினேனி நாகேஸ்வர ராவுடன் அதிசய பெண், 1960ல எம்ஜிஆருடன் பாக்தாத் திருடன், sivaji ganesan அவர்களுடன் இரும்பு திரை, ராஜபக்தி மற்றும் சித்தூர் ராணி பத்மினி அப்படின்னு 3 திரைப்படங்கள். பெண், வஞ்சிக்கோட்டை வாலிபன், பார்த்திபன் கனவு மற்றும் தேன் நிலவு அப்படின்னு நடிகர் ஜெமினி கணேசனுடன் இணைந்து 4 திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க வைஜெயந்தி மாலா. பி சுசீலாவை இசை உலகின் உச்சத்தில் தூக்கி நிறுத்திய பாடல்கள்ல ஒன்று அமுதை பொழியும் நிலவே அப்படின்றது எல்லா ரசிகர்களுக்கும் தெரிந்த உண்மை. அந்த பாடல் இடம்பெற்ற தங்கமலை ரகசியம் படத்துக்கு இசையமைத்தவர் டிஜி லிங்கப்பா. திருச்சியில ஒரு இசை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த இவரின் தந்தை கோவிந்தராஜலு நாயுடுவும் ஒரு மாபெரும் இசை கலைஞர். அவரும் பாக்தாத் திருடன், மாயமனிதன், ராஜபக்தி, கள்வனின் காதலி போன்ற பல படங்களுக்கு இசையமைச்சவர். அவர் இசையமைப்பிலையும் பி சுசீலா அவர்கள் பல பாடல்களை பாடியிருக்கிறாங்க. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியர்ல நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.